இருபத்தி ஏழுக்கு முப்பத்தி ஏழு ஒன்றரை, நூற்றி இருபத்தஞ்சு புள்ளி பசுமனை. வயது பொருத்தம் எழுபத்தைந்து ஆண்டுகள். பசுமனை வச்சு கட்டினோம்னா பிள்ளைகள் நலமாக இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, பேச மாட்றாங்க. ஸோ நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைகள் நல்லா பேசணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு குழி. இல்லை பிள்ளைகள் கிடைக்கணும், உங்களுக்கு ஆரோக்கியமான ஆண் மகவோ பெண் மகவோ வேணும்னா பசுமனை வச்சு கட்டுங்க. தெற்கு பார்த்து வச்சு கட்டினோம்னா பொன் முட்டை சேரும். தெற்குக்குண்டான கடவுள் யாருன்னா முருகபெருமான். நீங்கள் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா முருகன் பேரில் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. வேலம்மாள், வடமலையான், கார்த்திக் டாக்டர், கண்ணப்பன், இது மாதிரி அண்ணாமலை, இது மாதிரி முருகன் பேர்லையும் சிவன் பேரில் இருக்கிறவங்க தான். ஏன்னா சிவனுடைய அரு மறு அவதாரம் பிள்ளை தான் வந்து முருகன், தகப்பன் சாமி. ஸோ இந்த முருகன் தான் வைத்தியர். தெற்கு பார்த்த வீடு கட்டுறவங்க வீட்டில் வைத்தியர் இருப்பாங்க, நோயாளியே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நோயை எடுத்துருவார். ஸோ இந்த இந்த டிராயிங்கில் கண் ஈசான மூலையில் டைனிங், வாயு மூலையில் கிச்சன், டாய்லெட்டு, ஹாலு, ரெண்டு பெட்ரூமோட மாடிப்படி வெளியில் அமைச்சிருக்கிறோம். ஸோ ஈசானத்தில் போர்வெல் மழைநீர் சேகரிப்பு வைங்க, வாயு மூலையில் செப்டி டேங்க் வைங்க. வரைபடம் நாங்கள் நிறைய பேருக்கு இது மாதிரி அமைக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு நன்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லணும். ஸோ வரைபடம் அமைச்சு அவங்க வீடு கட்டி இருக்கும்போது அதற்குண்டான ஒரு ஃபைவ் பர்சன்டான நற்பலன் வரும். ஸோ அதனால் வரைபடம் தேவைப்படுறவங்க வரைபடம் திருத்தம் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.